الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Athayi Online University மூலமாக நடைபெறக்கூடிய இந்த தர்பியா வகுப்பு, இதில் நமக்கு மத்தியில் ஒரு சில மார்க்க விஷயங்களை பேசி அதை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறை செய்வதற்காக நாம் சில நினைவூட்டல்களை இந்த நிகழ்வின் மூலமாக தருகிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு அல்லாஹு திருமறை குர்ஆன்ல சூரா ஆல இம்ரான்ல நூத்தி முப்பத்தி மூன்றாவது நூத்தி முப்பத்தி நான்காவது ஒரு வசனத்துல முத்தகீன்கள்னா யாரு, அவர்களுடைய தன்மைகள் என்ன என்பது குறித்து அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த மன்னிப்பை நீங்கள் அந்த மன்னிப்பின் பக்கம் வேகமாக செல்லுங்கள். மேலும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் வேகமாக செல்லுங்கள். அந்த சொர்க்கம் என்பது அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய அகலம், அந்த சொர்க்கத்தினுடைய அளவு எப்படி இருக்கும்னா அதனுடைய அகலம் வானம் பூமிக்கு சமமானதாக இருக்கும். வானங்கள் நம்ம நமக்கு குர்ஆன்ல சொல்லப்படுகிறது. அந்த வானங்கள் மற்றும் பூமி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவு, அந்த சைஸு சொர்க்கத்தினுடைய அகலம் இருக்கும். அவ்வளவு பெரிய சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் வேகமாக வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், உஇத்தத் லில் முத்தகீன். இந்த சொர்க்கமும் இது முஃமின்களுக்காக முத்தகீன்களுக்காக இது தயார் செய்யப்பட்டிருக்கு என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், இந்த முத்தகீன்கள் என்பவர்கள் யார், அவங்களுடைய தன்மைகள் என்ன என்ற அழகான ஒரு மூன்று தன்மைகளை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். முதல் வசனம், அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் நம்ம வேகமாக வரணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்கிறோம், ஆனால் அந்த தவறுகளை எல்லாம் கண்டுகொள்ளாமல், அந்த தவறுகளை பத்தி கவலைப்படாமல் நாம நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப சாதாரணமாக கடந்து செல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளுமே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தாங்க. சில அறிவிப்புகள்ல எழுபது முறை, சில அறிவிப்புகள்ல நூறு முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முந்திய பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளுடைய ஒரு பகுதியாக, ஒரு அங்கமாக வைத்திருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை அல்லாஹுடைய தூதரிடத்துல அல்லாஹுடைய தூதருடைய அந்த வழிமுறை பின்பற்றி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டனா, நான் அடுத்த நாள் கேட்டனா என்று முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு லெட்ஜர் போடுறோமா இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றோமா இல்லையா?
இன்னைக்கு வந்து ஒரு பேஷண்ட்ஸ் வந்து நாங்க என்ன சாப்பிட்றோம் என்ன செய்யறோம்னு ஒரு அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. ஒரு டயட்டீஷியன் வந்து நீங்க என்னென்னலாம் எக்ஸசைஸ் பண்றீங்கன்னு அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. ஒரு கம்பெனியில நீங்க போனீங்கன்னு சொன்னா நீங்க வேலை செய்யும் போது கரெக்டா வரீங்களா, உங்க டைமிங் என்னன்னு சொல்லிட்டு ஒரு கால் ரெக்கார்டு, ஒரு லாக் புக் ரெடி பண்ற அது மெயின்டைன் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறார்கள். அந்த சுன்னாவை நம்ம செய்யறோமா அப்படிங்கிறத கவனிக்கணும். அப்ப அல்லாஹு தஆலா இந்த சொர்க்கம் முத்தகீன்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த முத்தகீன்கள் அவர்களுடைய தன்மைகள் என்ன என்பதை அல்லாஹு தஆலா அடுத்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அல்லதீன, அந்த முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள், மூன்று விஷயங்களை சொல்றான். ஒண்ணு, யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, அவர்கள் செல்வத்துல இருந்தாலும் சரி அல்லது கஷ்டத்துல ஏழ்மையில இருந்தாலும் சரி அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹுடைய பாதையில செலவு செய்வது என்பது முத்தகீன்களுடைய அடையாளத்தை அல்லாஹ் சொல்றான். ஒரு பணக்காரராக இருக்கிறார், அவர் முத்தகியா இருக்கிறார், அவர் செலவு செய்வார். ஒருத்தர் ஏழையாக இருக்கிறார், நான் ஏழையா இருக்கிறேனே, எனக்கே என்னுடைய காசு எனக்கு பத்தலையே, என்னுடைய தேவைக்கே கரெக்டா இருக்கே, அதுக்கே ஷார்டேஜா இருக்கே, நான் செலவு செய்யணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு ஒரு முத்தகியுடைய எண்ணம் இருக்காது. அவர் சிரமத்துல ஏழ்மையில இருந்தாலும் அவர் செலவு செய்வார் என்று முத்தகீன்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ, ஒருவர் ஏழ்மையில இருக்கும் பொழுதும் செல்வத்தில இருக்கும் பொழுதும் அவர் செலவு செய்வார், அப்படிப்பட்டவர் தான் முத்தகி என்று அல்லாஹு தஆலா முதல் தன்மையை சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹு தஆலா சொல்றான், வல் காலிமீனல் கைல, கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருப்பார். நம்ம முத்தக்கியா இல்லையாங்கிறது, முத்தக்கி அந்த தக்குவாவுடைய உச்சத்துல நாம இருக்கிறோமா இல்லையாங்கிறத வந்து இந்த ஒரு தன்மையில விளங்கி கொள்ளலாம். நாம கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கிறோமா இல்ல அதிகமா கோபப்படக்கூடியவங்களா இருக்கிறோமா? அதிகமா கோபப்படக்கூடியவங்களாக இருந்தா நாம முத்தக்கிங்கிற அந்த உயர்ந்த அந்தஸ்தை நம்ம அடையலன்னு விளங்கிக் கொள்ளணும். நமக்கு அதிகமா கோபம் வருது, அந்த கோபத்தை வெளிப்படுத்துறோம். அல்லாஹ் தஆலா வல் காலிமீனல் கைல, கோபமே வராது நல்லா சொல்லல. முத்தக்கீன்களுக்கு கோபம் வரும், முத்தக்கீன்களுக்கு கோபம் வரும், ஆனா அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள், அதை வெளியே காட்ட மாட்டாங்க. எனக்கு ஒரு ஒருத்தர் எதிரில் ஒரு ஒரு பாவம் நடக்குது, அது பார்க்கும்போது கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கண்ணியமான முறையில் அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படி பண்ணுவார் முத்தகி. இப்ப கோபத்தை வந்து வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஒரு விபரீதத்தை உண்டா உண்டாக்குறது இருக்கு பாருங்க, இது முத்தகின்களுடைய பண்பு கிடையாது. கோபத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. இப்ப எனக்கு கோபம் வருது, நான் நார்மலா இருக்கும்போது சாதாரணமா பேசுவேன், கோபம் வந்துருச்சுன்னா நான் ஒரு கெட்ட வார்த்தைகளை பேசுவேன் அப்படின்னு சொன்னா நான் அந்த முத்தகியுடைய தர்ஜாவை அடையலைன்னு அர்த்தம். நான் ஒருத்தர்கிட்ட சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது நார்மலா இருப்பேன், கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா நான் அடிக்க போயிடுவேன் அப்படின்னு சொன்னா அது என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துற முறை. அப்ப அந்த மாதிரி கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் முத்தகீன்களுடைய அந்த அந்தஸ்தை அடைய மாட்டார்கள். அவங்க வேணா சொல்லிக்கலாம், எனக்கு தக்குவா இருக்கு, எனக்கு இஹ்லாஸ் இருக்கு, நான் தக்குவாவோட உச்சத்துல இருக்கிறேன், நான் ஒரு முத்தகின்னு சொல்லிக்கலாம். ஆனா உண்மையான முத்தகி என்பவர் தனக்கு வரக்கூடிய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருப்பார். இது ரெண்டாவது தன்மையாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
மூணாவது தன்மையாக அல்லாஹ் சொல்றான், வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை விட்டும் மக்களை அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். இந்த மூன்று முக்கியமான தன்மைகள், இந்த மூன்று முக்கியமான தன்மைகள் யாரிடத்துல இருக்கிறதோ அவர் முத்தகீன்களுக்குரிய அடையாளம் அவரிடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்க பார்த்தால் இந்த மூன்று தன்மைகள் அவர்களிடத்துல வெளிப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவங்க ஏழ்மையில வாழ்ந்தார்கள். அவங்க செல்வ செழிப்புல வாழல, ஒரு பெரிய பணக்காரராக செல்வத்தை சொத்துக்களை சேர்த்து வச்சு அவங்க இறக்கும் போது பெரிய மிகப்பெரிய ஒரு பேங்க் பேலன்ஸ், கேஷ் பேலன்ஸ் சொல்லி வச்சுட்டு இறந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை இல்லை. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை ஏழ்மையில தான் இருந்துச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவங்களாக, தானம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. சஹாபாக்களும் அப்படித்தான் அதிகமாக தானம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். செல்வமா செல்வத்துல இருக்கக்கூடிய வசதியில வாய் வசதி வாய்ப்புகள்ல நல்ல வியாபாரங்கள்ல இருக்கக்கூடிய சஹாபாக்களும் தானம் செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போல, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போல இவங்கெல்லாம் வியாபாரம் செய்து செல்வ செழிப்புல இருந்தாங்க. அதே சமயத்துல ஏழ்மையில இருந்த சஹாபாக்கள் கூட அவங்க தங்களுடைய காலங்கள்ல வாழக்கூடிய காலங்கள்ல தங்களுக்கு தேவையான அளவுக்கு பொருளாதாரம் வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா கூட அந்த நிலைமையிலும் அவர்கள் செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். செலவு செய்யறதுங்கிறதும் தர்மம் செய்யறதுங்கிற ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தர்மம்ங்கிறது வந்து நார்மலா ஒரு ஏழையா இருக்கிறாரு செய்வோம், அது செலவு செய்தல் அப்படிங்கிறது தர்ம தர்மமும் எடுத்துக்கொள்ளும், ஜக்காத்தையும் எடுத்துக்கொள்ளும். அது அல்லாத பொதுவாக ஒரு விருந்தாளி வர்றாரு அவரை கவனிக்கிறது, ஒரு நல்ல விஷயங்களுக்காக நம்ம பணம் கொடுக்கிறது, ஒரு நல்ல விஷயங்களை ஈடுபட்டதுக்காக செலவு செய்யறதுங்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கொள்றதுதான் அது இன்ஃபாக், செலவு செய்தல் அப்படிங்கிற அந்த விஷயம் எடுத்துக்கொள்ளும். அப்ப வெறுமனே தர்மம் ஜக்காத் அப்படிங்கிற அந்த டாபிக்ல மட்டும் இதை கொண்டு போய் வச்சிடக்கூடாது. இப்ப நம்ம வீடுகள்ல விருந்தாளிகள் வராங்களா, அவங்களுக்கு செய்யறதும் செலவுகள் தான். அல்லாஹ் தஆலா காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியில இருக்கும்போது ஒரு மனிதர் வரார். வந்த உடனே யா ரசூலல்லாஹ், எனக்கு வந்து ரொம்ப பசியா இருக்கு, உணவு இல்லை, நான் ரொம்ப ஏழை, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஏதாவது சாப்பாடு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆள் அனுப்பி வீட்டுல போய் கேட்கறாங்க, ஏதாவது இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு ஏழ்மையான நிலைமையில தான் இருக்கும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல எல்லாருடைய மனைவிமார்களுடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க. அனுப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்க, மா மஅனா இல்லல் மா, எங்க கிட்ட தண்ணி மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது, சாப்பிடுறதுக்கு எந்த உணவுமே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வீடு அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவம் நடக்கும்போது ம மதீனாவுடைய ஒரு தலைவராக இருக்கிறாங்க, நபி ஒரு நபியாக இருக்கிறாங்க, தலைவராக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய வீட்டுல இருக்கிற உணவு என்னன்னு சொன்னா தண்ணியை தவிர என்கிட்ட எதுவுமே கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மையலும் மையலும் அது யுலிஃபு ஹாதா, இந்த சபையில இருக்கிறவங்க கிட்ட கேட்கறாங்க, எங்க வீட்டுல போய் பார்த்தேன். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, யாராவது ஒருத்தர் உதவின்னு கேட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் தான் பாக்கெட்ல இருந்து அது செலவு செய்யறதுக்கு ஏதாவது இருக்கான்னு பாக்குறாங்க. அப்படி இல்லாத பட்சத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஆளை தேடி போறாங்க. நம்ம கிட்ட யாராவது தர்மம் கேட்க வந்தான்னு சொன்னது அவர்கிட்ட போய் கேளுங்க, இவர்கிட்ட போய் கேளுங்க, நம்ம என்ன செய்வோம், நம்ம கிட்ட இருந்தாலுமே அனுப்பி விட்டுருவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கிட்ட இருக்கிறதே தேவைக்கு கம்மியா தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட வந்து ஃபர்ஸ்ட் தான் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இடத்துல கேட்கறாங்க, இந்த விருந்தாளி யார் வந்து யுலிஃபு ஹாதா, இந்த விருந்தாளி யார் கண்ணியப்படுத்துறா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்போ ஒரு அன்சாரி தோழர் என்ன செய்யறாங்கன்னா, யார் ரசூலுல்லாஹ் இவரு நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவருக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு அவரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுல ஒய்ஃப் இருக்கிறாங்க. அப்ப அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. இவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்த விருந்தாளி உங்களை நம்ம கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவங்க வீட்டுல இருந்த மனைவி சொல்றாங்க, நம்ம வீட்டுல குழந்தைகளுக்கு தேவையான அளவுக்கு தான் உணவு இருக்குமா, ஐந்தரா இல்லா கூட்டு சுபியானி, நம்முடைய பிள்ளைங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் உணவு இருக்கு, வேற சாப்பாடு கிடையாது, நமக்கே சாப்பாடு கிடையாது, குழந்தைங்களை சாப்பிட்ற அளவுக்கு தான் சாப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா சரி நீங்க சாப்பாடை ரெடி பண்ணுங்க, பசங்களை வந்து குழந்தைங்களை தூங்க வச்சிருங்க, இந்த விருந்தாளி சாப்பிட ஆரம்பிக்கும் போது விளக்க நீங்க சரி பண்ற மாதிரி விளக்க ஆஃப் பண்ணிருங்க, நாமளும் இவங்களோட சேர்ந்து நாம என்ன செய்வோம், சாப்பிடுற மாதிரி நடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி தா சா அந்த சாப்பாடை தயார் செய்து ஃபுட்டை ரெடி பண்ணி அதை வந்து பரிமாறுறதுக்காக வைக்கிறாங்க. விளக்க சரி பண்ற மாதிரி அந்த விளக்க ஆஃப் பண்ணிடுறாங்க. இருட்டுல இந்த கணவன் மனைவி சாப்பிடுற மாதிரி நடிக்கிறாங்க, பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டாங்க, இருந்த சாப்பாடை அந்த விருந்தாளி கொடுக்குறாங்க, அவரு சாப்பிடுறாரு. இந்த விஷயத்த இந்த சம்பவத்தை நிகழ்வை வந்து அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இதை அவங்களுக்கு அறிவிச்சு கொடுத்து அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தையும் அல்லாஹு தஆலா இறக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுநாள் இந்த சஹாபியை பார்க்கும்போது சொல்றாங்க, அல்லாஹு தஆலா உங்களுடைய செயலை பார்த்து லஹி லஹிக்கல்லாஹு லைலா மின் ஃபஆலிகுமா, உங்களுடைய ரெண்டு பேருடைய செயலை பார்த்தும் அல்லாஹு தஆலா சிரித்தான், அல்லாஹு தஆலா புரிந்து கொண்டான் அப்படிங்கிறத வந்து ஒரு இலக்கிய நடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்க ரெண்டு பேருடைய செயலை பார்த்து அல்லாஹு தஆலா புரிந்து கொண்டான், புரிந்து கொண்டு அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை வந்து இறக்குனதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வயூசிரு, அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு தேவை இருந்தாலும் கூட இந்த சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. எங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, இந்த பணம் எனக்கு தேவை, இந்த சாப்பாடு எனக்கு தேவை, இருந்தாலும் மத்தவன் தேவைன்னு சொல்லி வரும்போது எங்களுக்கு வேணாங்க, நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இந்த சஹாபாக்கள் இருப்பார்கள், அன்சாரிகள் இருப்பார்கள் என்று அவர்களை குறித்து அல்லாஹு தஆலா வந்து சிறப்பித்து குர்ஆன்ல சொல்லி காட்டுற அந்த வசனத்தையும் அவங்களுக்கு ஓதி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப முத்தகீன்களுடைய பண்புகள் என்பது செல்வ செழிப்புல செல்வ செழிப்புல வந்து தர்மம் செய்யறது, தானம் செய்யறது, அதுவும் முத்தகீன்களுடைய பண்பு தான். அதே போல ஏழ்மையில கஷ்டத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன விளங்கிறாங்க, நம்மளாம் மற்றவனுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, எனக்கே கையில காசு இல்லை, நான் எங்க இன்னொருத்தனுக்கு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்புல விளங்கி இருக்கிறாங்களா இல்லையா? அந்த ரூல் வந்து தப்பு. அப்படி வந்து அல்லாஹ் தஆலா முத்தகீன்களுடைய பண்புகளா சொல்லல. நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் நீங்க செலவு உங்களால முடிஞ்ச அளவு செலவு செய்யுங்க. என்னால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னா ஒரு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்க, அஞ்சு ரூபா கொடுங்க அப்படின்னு நம்ம நம்மால முடிந்த அளவுக்கு செலவுகளை செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய மக்களாகத்தான் இருப்பார்கள் முத்தகீன்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்த அல்லாஹு தஆலா முத்தகீன்களுடைய தன்மையை சொல்லும் போது கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள்னு அல்லாஹ் சொல்றான். நல்ல அழகான வார்த்தை, ஒரு காதுமீனல் கைல், கோபத்தை அவர்கள் கட்டுப்படுத்துவார்கள். கோபம் படுவார்கள் என்பதற்கும் கட்டுப்படுத்துவார்கள் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. மனிதனா பிறந்த நமக்கு அல்லாஹ் சில தன்மைகளை கொடுத்திருக்கான், சில கேரக்டர்ஸ் கொடுத்திருக்கிறான். அது இயல்பாகவே அந்த தன்மைகள் இருக்கும். நமக்கு சிரிக்கிற குணம் இருக்கும், கோபப்படுற ஒரு தன்மை வரும், சில விஷயங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரி வரும், சில விஷயங்களை பார்த்து பெருமை அடிக்கிற மாதிரி உள்ள தன்மை. இதெல்லாம் மனிதனுடைய தன்மைகள். இது மனிதனுக்குள்ள அல்லாஹ் டிஃபால்ட்டா ப்ரோக்ராமா செட் பண்ணிட்டான். இதெல்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு பெண்ணை பார்த்தா ஆசை வர்றது, ஒரு பொருளை பார்த்தா வந்து அது மேல ஒரு ஆசை வர்றது, ஒரு விஷயத்தை பார்த்து பொறாமப்படுறது, கோபப்படுறது, சிரிக்கிறது, அழுகிறது, கவலைப்படுறது, இது மாதிரியான தன்மைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்குள்ள ப்ரோக்ராம செட் பண்ணிட்டான். அது அந்தந்த சூழ்நிலைகள் ஏற்படும் போது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த தன்மைகள் வெளிப்படும். மனுஷனா இருக்கிறவனுக்கு வெளிப்படும் இந்த தன்மைகள். வேணா அந்த சூழ்நிலை இல்லாம இருக்கலாம், ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கலாம். அவனுக்கு அழுகிற சந்தர்ப்பம் வந்திருக்காது. அழுக வேண்டிய சந்தர்ப்பம் வரும்போது அவன் அழத்தான் செய்வான், அவன் கணக்கு பண்ணத்தான் செய்வான். அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கிறது. அப்ப மனிதனுக்கு வந்து அல்லாஹ் இதை டிஃபால்ட்டா ப்ரோக்ராமா செட் பண்ணதுனால கோபம்ங்கிற தன்மை அந்த லிஸ்ட்ல வந்துடும். கோபம்ங்கிறது என்ன? ஒரு மனிதன் தான் விரும்பாத ஒரு சூழ்நிலை ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்றது. இப்படி உள்ள நிலை வந்துச்சுன்னு சொன்னா அவனுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை வந்து முத்தகீன்கள் என்ன செய்வாங்கன்னா, வர்ற முத்தகீனுக்கு கோபம் வராதுன்னா கிடையாது, ஒரு கோபமே வராது, சாந்த சுரூபின்னுவாங்க. கோபம்லாம் வராமலாம் இருக்காது, கோபம் எல்லாருக்கும் வரும். வரக்கூடியவர்கள் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஏன்னா அல்லாஹ் டிஃபால்ட்டா மனிதனுக்கு அந்த ப்ரோக்ராமை செட் பண்ணியிருக்கான், கோபம் வரும்னு. அப்ப நீ உனக்கு கோபமே வரக்கூடாதுன்னு எப்படி அல்லாஹுடைய அவன் இந்த ஒரு ப்ரோக்ராமை செட் பண்ணிட்டு உனக்கு கோபமே வரக்கூடாதுன்னு சொன்னா அவனுடைய படைப்புக்கு அவ அவனுடைய சொல்லுக்கு அவனே முரணா போற மாதிரி ஆயிரும். இப்ப மனிதனாக இருக்கிற எல்லாருக்குமே கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக நாம வந்து இருக்கணும். இருக்கக்கூடியவர்கள் தான் முஃமின்கள், முத்தகீன்கள். அது அவர்களுடைய அடையாளம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, லைஸ ஷதீது பிசுராட்டி, ஒருத்தன் வீரன் அப்படிங்கிறது நாலு பேரை வீழ்த்துறவன் கிடையாது, நாலு பேரை அடிச்சு சண்டை போட்டு அவங்கள ஜெயிக்கிறவன் வீரம் கிடையாது. அது அது பெரிய, அது ஒரு வீரம். ஆனால் அதை விட பெரிய வீரம் எதுன்னு சொன்ன உண்மையான வீரம் என்பது இன்னம ஷதீதுல்லதி எம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதபி, கோபத்தினுடைய சமயத்துல தன்னுடைய கண்ட்ரோலை லூஸ் பண்ணாம, கண்ட்ரோலை இழக்காம அவன் இருக்கிறான் பாருங்க கட்டுப்பாடோட, அவன் தான் உண்மையான வீரன். ஏன்னா அடுத்தவனை வீழ்த்துறதுங்கிறது உடம்புல பலம் இருக்கிறவன் வீழ்த்திடுவான். நல்ல வச நல்ல பலமா இருக்கிறவன் நாலு குத்து வாங்குறதுக்கு த சக்தி உள்ள வந்து என்ன செய்வான், ரெண்டு ரெண்டு குத்தை வாங்கிட்டு ஒரு குத்து எக்ஸ்ட்ரா விடுவான். அதனால உடம்புல வந்து பலம் இருக்கவன், ஸ்ட்ரென்த் இருக்கிறவன், ஸ்ட்ராங்கா இருக்கிறவன் வந்து ஈஸியா அடுத்தவன் அடிப்பான். இதுக்கு ஒரு திறமை கிடையாது. இப்ப நான் ஒரு வீக்கா இருக்கிறேன், ஒரு ஆள் வந்து நல்ல பலமா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறான்னு சொன்னா என்ன குத்து விட்டு என்ன செய்வார், என்ன கீழே வீழ்த்திடலாம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த குத்து விட்டு வீழ்த்தக்கூடியவன் கூட, இந்த மாதிரி பெரிய பைல்வான் கூட, இந்த மாதிரி பெரிய ரெஸ்லர் கூட, இந்த மாதிரி பெரிய ஃபைட்டர் கூட எதுல தோத்து போவான்னு சொன்னா அவனுக்கு வரக்கூடிய கோபத்துல தோத்து போயிடுவான். அவனை கோபப்படுற மாதிரி அவனை செஞ்சீங்கன்னு வைங்க, உடனே ஓட்டி வந்து உங்களை அடிப்பான். அந்த கோபத்தை அவனால கட்டுப்படுத்த முடியாது. இவன் மத்தவனை அடிச்சு வீழ்த்தலாம், ஆனா கோபத்துக்கு முன்னாடி இவன் தோத்து போயிடுவான். கோபத்தை இவனால் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு முடியாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உண்மையான ஒரு வீரன் அப்படின்னா யாருன்னு சொன்னா எம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதபி, கோபத்தினுடைய நேரத்துல தன்னை யார் வந்து கண்ட்ரோல் பண்றாங்களோ அவன் தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த கோபம்ங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே இயல்பா வர்றது. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ற பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில வந்து ஒரு ரெண்டு பேரு திட்டிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கண்ணாமண்ணா திட்டிக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுடைய முகமெல்லாம் மாறிடுச்சு. அவங்களுடைய சபையில இது நடக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகமெல்லாம் செவந்து அவங்க சொல்றாங்க, இன்னி லஅலமு கலிமத்தன் லவ் காலஹா லதஹப அன்ஹு மா யஜிது. நான் ஒரு வார்த்தை எனக்கு தெரியும், அதை அவர் சொன்னால் அவருடைய கோபம் போயிரும், அப்படி ஒரு வார்த்தை எனக்கு தெரியும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அவர் சொன்னால் அவருடைய கோபம் போய்விடும். ஏன்னா கோபம் வர்றதுக்கு காரணம் ஷைத்தான். ஏன்னா கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களுடைய கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்காது. அப்போ நீங்க உங்க கண்ட்ரோலை மீறி சில விஷயங்களை நீங்க செய்வீங்க, அது அடுத்தவருக்கு ஆபத்தா போய் முடியும். கோபத்தினால ஒரு ஆளை அடிச்சு கொன்னுருவாங்க, கோபத்துல ஒரு அடிப்பாங்க, அது நம்ம சாதாரண அடி மாதிரி தெரியும், ஆனா உயிர் போயிடுற மாதிரி இருக்கும். கோபத்துல திடீர்னு எதையா போட்டு உடைப்பாங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு வீட்டுல ஒரு டிவி இருக்கும், ஒரு பெரிய பொருள் இருக்கும், கோபத்துல தூக்கி வீசுவாங்க அந்த பொருளை, டமால கீழே வந்து உடையும். கோபத்துல வந்து என்ன செய்வாங்க, கையில வச்சிருக்க போனை தூக்கி அடிப்பாங்க, அது ஒரு லட்ச ரூபா போனா இருக்கும், போனு உடஞ்சு போயிடும். அந்த கோபத்துல நேரத்துல தெரியாது. அதுக்கப்புறம் நார்மலான பிறகு ஆஹா ஒரு லட்ச ரூபா போனை தூக்கி போட்டு உடச்சிட்டோமே அப்படிங்கிற அந்த வருத்தம் அவர் கையில இருக்கும். அந்த கோபத்தினுடைய நேரத்துல வந்து ஒரு மனுஷன் என்ன செய்யறான்னு தெரியாது. அது முழுக்க முழுக்க ஷைத்தான் நம்மளை தூண்டி விட்டு வேலை பார்க்கிற ஒரு நேரம்ங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, உங்களுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தணும்னு சொன்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், கோபத்தினுடைய நேரத்துல விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் நான் அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுகிறேன் நீங்க சொன்னீங்கன்னா அந்த கோபம் போயிரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு டிப்ஸை கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக நமக்கு சொல்றாங்க. இந்த கோபம் என்பது முத்தக்கீன்களுக்கு இருக்கக்கூடாத இருக்கக்கூடாதுன்னா கோபம் வரும், வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உள்ளவர்களாக முத்தகீன்கள் இருக்கணும். ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து கேட்கிறாங்க, எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க, ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி கேட்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தக்லப், நீங்க கோவப்படாதீங்கிறாங்க. அந்த சஹாபி ஓகே, அடுத்து வேற என்ன அட்வைஸ் ஏதாவது பண்ணுங்களேங்கிறாங்க. திரும்பவும் சொல்றாங்க, லா தக்லப், கோவப்படாதீங்கிறாங்க. இல்ல இன்னும் வேற ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்களேன், இதே சொல்றீங்களா, வேற அட்வைஸ் பண்ணுங்களேன்னு சொல்லி திரும்ப திரும்ப ஃபரத்ததன் மிராரன் அவர் திரும்ப திரும்ப கேட்கிறார். திரும்ப திரும்ப கேட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னதான் சொன்னாங்கன்னா, கோபப்படாதீங்கட்டாங்க. இப்போ ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய நிலைமையை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அட்வைஸ் கொடுப்பாங்க. அப்படி பல முறை கேட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அட்வைஸ் என்னன்னா, கோபப்படாதீங்க. இந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து நம்ம நம்ம ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணலாம். அஹ் சொந்தக்காரங்களோட பிரச்சனையை நம்ம ஹேண்டில் பண்ணலாம் ப்ராப்பரா. இந்த கோபம்ங்கிறது தான் நமக்கு மத்தியில உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில உள்ள ரிலேஷன்ஷிப்பு, நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு மத்தியில உள்ள அந்த பந்தங்கள், அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் நம்மளை வந்து பிரேக் பண்ண வைக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த கோபம். அந்த கோபத்துல எடுக்கிற முடிவு, கோபத்தினால பேசக்கூடிய பேச்சு, அந்த நேரத்துல அந்த யாரும் காட்டுறங்கிற அந்த கோபம் உணர்ச்சியில செய்யக்கூடிய செயல்பாடுகள் தான் காலங்காலமாக ஒரு குடும்பத்துல ஏற்பட்டிருந்த அந்த பந்தம் வந்து பிரிஞ்சு போறதுக்கு காரணமாக அமைஞ்சு போயிருது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கோபத்தை வந்து நீங்க வந்து படாதீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அட்வைஸ் பண்ணி அந்த நபருக்கு பண்ணாங்க அப்படிங்கிற ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது என்பது முஃமின்களுடைய ஒரு பழக்கம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து மூணாவது முஃமின் முத்தகீன்களுடைய தன்மை என்னன்னு சொன்னா, வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை விட்டும் அவர்கள் மக்கள் அவங்க செய்யக்கூடிய அந்த தவறுகளை மன்னிப்பார்கள். இன்னைக்கு இது ரொம்ப முக்கியமான குணம். இன்னைக்கு வந்து இஸ்லாத்துல நாங்க இருக்கிறோம், மார்க்கத்தை ஃபாலோ பண்றோம், நாங்க தாவா பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த குணத்தை நம்ம பார்க்க முடியல. கடுமையா வந்து மக்கள் மேல மக்கள் செய்யக்கூடிய சில தவறுகளை வந்து மன்னிக்கணுங்கிற அந்த குணம் அவங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை, அப்படி ஒரு கான்செப்டே இருக்க மாட்டேங்குது. இந்த கோபப்படுற மேட்டரை கூட என்ன செஞ்சிடறாங்கன்னா, நம்ம கோவப்படக்கூடாது, அது மார்க்கத்துல இல்ல, மார்க்கத்துல கோவ கட்டுப்படுத்துறதுங்கிறது அது ஒரு நல்ல பண்பு அப்படி நம்ம இருக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழுகையில கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நோன்புல இஹ்லாஸா நோன்பு வைக்கணும்னு நினைக்கிறவங்க, சதகா கொடுக்கணும், மற்ற கடமைகள்லாம் நல்லா செய்யணும், சுன்னத்தை தேடி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு மிஸ்வாக்கு விஷயத்துல கூட ரொம்ப பேணுதலா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மிஸ்வாக்கு பண்ணாம நான் தொட மாட்டேன், அது பயங்கரமான சுன்னத்தை ரசூல்லா விரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் கூட ஒரு முத்தகீன்களுடைய தன்மை என்று சொல்லப்படுகிற இந்த மன்னிக்கிற குணம் இருக்கு பாருங்க, அது இருக்கவே மாட்டுது. என்ன என்ன ஏமாளி நினைச்சேன், அவன் செஞ்ச தப்ப நான் அப்படியே விட்டுருவனா, அவனை எப்படி நான் விடுறது அப்படிங்கிற அளவுக்கு கடுமையாக கோபப்படக்கூடியவர்களாக மக்கள் முத்தகீன்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற மக்களால வந்து ஒரு பெரிய ஸ்ரீதேவி பெரிய ஆள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட மன்னிக்கிற குணம் இல்லாம போயிருது. இது ஒரு முத்தகீன்களுடைய மிக முக்கியமான பண்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை மன்னிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து இட்டுக்கட்டப்பட்ட அந்த சம்ப செய்தியை சொல்லு சொன்ன முஸ்தஹ அவர்களை மன்னிச்சாங்க. தன்னுடைய மகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிய இட்டு கட்டின அபாண்ட பழி சொன்ன ஒரு நபரை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய அவர் சொந்தக்காரர் தான், மிஸ்தஹ் இப்னு அசாதாங்கிற ஒரு சொந்தம், அவரை நம்ம அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மன்னித்தார்கள். அவ்வளவு பெரிய ஒரு தவறு செய்யக்கூடியவர்களை இப்படி சஹாபாக்களுடைய வரலாறுகள்ல வாழ்க்கையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் மத்தவங்க செய்யக்கூடிய அந்த தவறுகளை மன்னிச்ச சம்பவம் ஏராளமா இருக்கு. ஆனா அடுத்தவன் ஒரு தவறு செஞ்சா அந்த தவறுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும், அந்த தவறுக்கு வந்து நான் பழி வாங்கி ஆகுவேன், அது என்னுடைய ஹக்கு. ஒரு தவறு செய்தால் ஒருத்தர் நமக்கு ஹக்கு, ஒரு அநீதம் பண்ணிட்டாரு, அநீதம் பண்ணா அதுக்கு நியாயமான தீர்ப்பு நம்ம வாங்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில அன்றாட விஷயங்கள்ல அவன் எனக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டான், அவனை விட மாட்டேன், அதுக்கு நான் ரிவெஞ்ச் எடுப்பேன், அதுக்கு அவனை பழி வாங்குவேன் இப்படின்னு சொல்லி யார் தொழுகையில பேணுதலாக இருக்கிறாங்களோ, யார் வணக்க வழிபாடுகள்ல பேணுதலா இருக்கிறாங்களோ, யார் ஃபரலுகள்ல சுண்ணாக்கள்ல பேணுதலாக இருக்கிறாங்களோ, நஃபீல்கள்ல பேணுதலாக இருக்கிறாங்களோ, அவங்க கூட இந்த விஷயங்கள்ல மிஸ்டேக் பண்ற விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. நம்முடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து பாருங்க, சரௌண்டிங்ல இவர் பெரிய முத்தகையான நபர் என்று நீங்க யாரை சொல்றீங்களோ, இந்த ஒரு விஷயத்த ஒரு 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 முஃமின்களுடைய ஒரு முத்தக்கியுடைய கேரக்டர் இதுங்கிற ஒரு நாலேஜ் கூட இல்லாம இருக்கிற அளவுக்கு நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அடுத்தவங்களோட அடுத்தவங்களுடைய மிஸ்டேக்கை ரிவெஞ்ச் எடுக்கிற பழி வாங்கக்கூடிய குணம் நிறைந்த மக்களாக இன்னைக்கு மக்கள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மளை காப்பாற்றுவானாக. ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நிகழ்வு புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. உயைனா இப்னு ஹிஸ்ன் அப்படிங்கிற ஒரு நபர், அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆஹ் மதீனாவுக்கு வராங்க. அவர் யார் அப்படின்னு சொன்னா, மதீனாவுல வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி பண்றாங்க, அவங்களுடைய ஹிலாஃபத்துடைய காலம். உமர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா, தங்களோட இந்த குரான் ஆஹ் குரா குரானை நன்கு படித்து கற்றறிந்த அந்த சஹாபாக்களை, அந்த நபர்களை மட்டும்தான் அவங்களோட கூட வச்சிருப்பாங்க. அவங்க வயசு சின்னவங்களா இருந்தாலும் சரி, வயசு பெரியவங்களா இருந்தாலும் சரி. அப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சபையில அந்த குர்ராக்கள் சொல்லப்படக்கூடிய குரானை நன்கு கற்றறிந்த அந்த மனனம் செய்த அந்த ஹாஃபிஸ்கள் சொல்லப்படக்கூடிய அந்த சபையில உள்ளவர் தான் அல் ஹுர்ர் இப்னு கைஸ்ங்கிறவர். இவருடைய தந்தையும் இந்த உயைனா இப்னு இந்த ஹிஸ்ன் என்பவரும் அண்ணன் தம்பிங்க. அதாவது தன்னுடைய சகோதரருடைய மகன் இந்த இந்த ஹுர் இப்னு கைஸ்ங்கிறவர். அவர் வந்து அவருடைய வாப்பா, அவர் தந்தையினுடைய சகோதரர் தான் இந்த உயைனா இப்னு ஹிஸ்ன். அவர் வேற ஊர்ல இருந்து மதீனாவுக்கு வராரு. வந்துட்டு என்ன செய்யறாருன்னா, இவரோட தங்கி இருக்கிறாரு, ஹுர் இப்னு கைஸ்ங்கிறவரோட தங்கி இருக்கிறார். இந்த ஹுர் இப்னு கைஸ் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சபையில இருக்கக்கூடிய ஒரு நபர். உமர் ரலியல்லாஹு ரொம்ப நெருக்கமானவங்க. இந்த குர்ஆன் நன்கு கற்றறிந்த மனனம் செய்த அந்த ஹாஃபிஸ்களுடைய டீம்ல ஒரு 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 நபரா இருக்கிறார். இவருடைய இவர் வீட்டுல தங்கி இருக்கிறாரு. இப்ப அந்த உயைனாங்கிறவர் சொல்றாரு, இந்த ஹுர் இப்னு கைஸ்ங்கிறவர்கிட்ட, நீங்க உமர் ரலியல்லாஹு கிட்ட ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, ரொம்ப நெருக்கத்துல இருக்கீங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் அவரை மீட் பண்றதுக்கு எனக்கு வாங்கிட்டாங்க. அவங்க அமீருல் முஃமினீன் ஹலீஃபா, அவங்களோட நான் சந்திச்சு பேசுறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இந்த ஹுர் இப்னு கைஸ்ங்கிறவரும் போய் என்ன செய்யறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி என்னுடைய என் வாப்பா அப்பாவுடைய சகோதரர் எனக்கு சாச்சா முறை வேணும், அவர் வந்திருக்கிறாரு, அவர் உங்களை சந்திச்சு பேசணும்னு ஆசைப்படுறாரு, இங்க டைம் கொடுங்கன்னு கேட்டோன்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சரி வர சொல்லுங்க, டைம் கொடுங்க, ஸோ வர சொல்லுங்கன்றாங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. யாரு? உயைனா அப்படிங்கிறவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது இந்த உயைனா இப்னு ஹிஸ்னுங்கிறவர் என்ன செய்யறாருன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு. உமரே இப்னு ஹத்தாப், உமரே ஃபவல்லாஹி மா துஅதீனால் ஜஸ்ல, நீங்க எங்களுக்கு நிறைய கொடுக்கறதெல்லாம் கிடையாது, இந்த கனிமத்து பொருட்கள் இந்த மாதிரியான பங்கீடுகள்லாம் வரும்ல, அதையெல்லாம் நீங்க கரெக்டா எங்களுக்கு நிறைய கொடுக்கறதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப கம்மியால நீங்க கொடுக்குறீங்க. வலா தஹ்குமு பைனனா பில் அத்ல், எங்களுக்கு மத்தியில நீங்க நேர்மையாக நீங்க தீர்ப்பு செய்ய மாட்டீங்களே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு கலீஃபா அவங்க மேலேயே ஒரு பெரிய பழியை வந்து சுமத்துறாங்க. இந்த விஷயத்தை கேட்டவுடனே உமர் ரலியல்லாஹு கடுமையா கோவம் வந்துருச்சு. ஏன்னா நீதமாக நம்ம ஆட்சி செய்யறோம், நடத்துறோம், வரக்கூடிய விஷயங்களை சமமா எல்லாருக்கும் நீதமான முறையில பங்கிட்டு கொடுக்குறோம், ஏன் சபையில வந்து இப்படி மோசமா இப்ப என்னையே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு கடுமையா கோவம் வந்து அந்த உயைனா இப்னு ஹுசைன் அடிக்க போறாங்க. அடி அவரை அடிக்க போன போகிற அந்த நேரத்துல அவருடைய அவரை கூட்டிட்டு வந்தார்ல அந்த ஹுர் இப்னு கைஸ், அதாவது தன்னுடைய தந்தையுடைய சகோதரர், அந்த ஹுர் இப்னு கைஸ் இவரு இன்னைக்கு இவர் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இவர் என்ன செய்யறாருன்னா அமீர் அமீர் அல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு கூப்பிடுறாரு. அடிக்க போறாங்க இந்த உயைனாங்கிற ஒரு உமர் ரலியல்லாஹு அவங்க, இப்படி என் மேல அபாண்ட பழிய சொல்றியா, நான் அநீதமா நடக்கிறேன்னு சொல்றியான்னு அடிக்க போறாங்க கோவத்துல. அப்ப இந்த ஹுர் இப்னு கைஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹு தஆலா நபிக்கு ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான், இதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு அந்த அடிக்க போகக்கூடிய அந்த சமயத்துல இந்த ஹுர் இப்னு கைஸ் சொல்றாங்க, ஹுத் அல் அஃபுவ, நீங்க மன்னிப்பு மன்னிக்கக்கூடிய அந்த குணத்தோடு நீங்க நடந்து கொள்ளுங்க. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், சூரத்துல் அஃராஃப்ல இந்த வசனம் வருது, நீங்க மன்னிக்கக்கூடிய குணத்தோடு நீங்க நடந்து கொள்ளுங்க. வஅமுர் பில் உர்ஃபி, நீங்க நன்மை ஏவுங்க. வஅரில் அனில் ஜாஹிலீன், முட்டாள்கள் ஏதாவது பேசுனாங்கன்னு சொன்னா அதை கண்டு அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு கோவப்படாம அவங்கள கண்டுக்காம விடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. இன்ன ஹாதா மினல் ஜாஹிலீன், இந்த உயைனாங்கிற ஒரு முட்டாள். இந்த உயைனா யாரு? தன்னுடைய தந்தையோட கூட பிறந்தவர். இந்த உயைனா ஒரு முட்டாள், அறிவில்லாம பேசிட்டாரு. இவர் சொல்றதை நீங்க கண்டுக்காதீங்க, இந்த வசனத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வசனத்துல ஒரு பாயிண்ட் என்ன, ஹுதுல் அல் அஃபுவ, மத்தவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க மன்னிச்சு விடுங்கன்னு இருக்கா இல்லையா? தன் மீது அபாண்ட பழி சொன்னா கூட அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான், மன்னிக்க சொல்லியிருக்கிறான் முஃமின்களை முத்தகீன்களை. அதனால வந்து இவர் பேசுனது அபாண்ட பழியாக இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வசனத்தை கேட்ட உடனே அவர் அடிக்கிறதை விட்டுட்டு அவர் போக சொல்லி மன்னிச்சு விட்டுறாங்க. இப்ப சஹாபாக்கள் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில கடுமையான கோபங்கள், தான் மேல பழி சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும் கூட, தன் மகள் மீது பழி சொன்ன சந்தர்ப்பங்கள் வந்தபோது கூட மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிச்சு வாழ்ந்தாங்க. அந்த மன்னிக்கிற குணம் முத்தகீன்களுடைய குணம்.
இந்த மூணு தன்மைகள் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் வழங்குகிறான். ஒண்ணு என்ன? அவர்கள் செல்வத்தில இருக்கும் போதும் ஏழ்மையில இருக்கும் பொழுதும் அவர்கள் செலவு செய்வார்கள். இது முத்தகீனுடைய ஒரு குணம். ரெண்டாவது, அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது ஒரு குணம், அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்று குணங்கள் முத்தகீன்களுடைய குணங்கள். அல்லாஹ் தஆலா இந்த குணங்களை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.